ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மீண்டும் நாம் கூடிவர தேவன் செய்த அனைத்து கிருபைகளுக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் சுகப்படுத்த ராஜாவின் அதிகாரம் என்கிறதான தலைப்பிலே இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை நாம் தியானிக்க இருக்கின்றோம். மார்க் எழுதின சுவிசேஷம் மார்க்கு மூன்றாம் அதிகாரம் ஏழு முதல் பன்னெண்டு, அதை நம்ம வாசிப்போம். மார்க் மூன்று ஏழு தொடங்கி, இயேசு தம்முடைய சீஷர்களோடு அவ்விடம் விட்டு கடலோரத்துக்கு போனார். கலிலேயாவிலும் யூதேயாவிலும் எருசலேமிலும் இதுமேயாவிலும் யோர்தானுக்கு அக்கறையிலிருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். அல்லாமலும் தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளிலிருந்து திரளான ஜனங்கள் அவர் செய்த அற்புதங்களை குறித்து கேள்விப்பட்டு அவரிடத்துக்கு வந்தார்கள். அவர் அநேகரை சொஸ்தமாக்கினார். நோயாளிகள் எல்லாரும் அதை அறிந்து அவரை தொட வேண்டும் என்று அவரிடத்தில் நெருங்கி வந்தார்கள். ஜனங்கள் திரளாயிருந்தபடியால் அவர்கள் தம்மை நெருக்காதபடிக்கு தமக்காக ஒரு படவை ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார். அசுத்த ஆவிகளும் அவரை கண்டபொழுது அவர் முன்பாக விழுந்து, நீர் தேவனுடைய குமார் என்று சப்தமிட்டன. தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி அவைகளுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். இப்படி நாம் மத் மத்தேயு சுவி மார்க் சுவிசேஷத்தில் பார்க்கிறோம். இந்த நிகழ்வு மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்து தொடங்கியுள்ள வசனங்களில் வருகிறது. மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்து தொடங்கி வருகிற வசன பகுதியிலும் இதே நிகழ்ச்சி வருகிறது. பதினைந்து தொடங்கி இருபத்து ஒன்று முடிய நாம் மார்க்கிலே வாசித்தபடினாலே மத்தேயுவிலிருந்து நாம் வசன வசனமாக படித்து தியானிப்போம். மத்தேயு பன்னிரெண்டு பதினைந்திலிருந்து இருபத்தொன்று. இயேசு அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவர்கள் எல்லோரையும் அவர் சொஸ்தமாக்கி என்று பார்க்கிறோம். இயேசு அதை அறிந்து என்று சொல்லும்போது சென் இதற்கு முந்தின நிகழ்வு எருசலேமில் நடந்ததாக பார்க்கிறோம். எருசலேம் எருசலேம் மட்டுமல்ல, எருசலேமுக்கிலிருந்து அவர் செய்த ஊழியத்தின் நிமித்தமாக, குறிப்பாக ஓய்வு நாளிலே அவர் செய்த அற்புதங்களை கண்டு அவருக்கு எதிர்ப்பு ஆரம்பித்தது. ஆகவே அவர் ஒரு பயிர் தோட்ட வழியாக நடந்து வந்து வரும்போது இவருடைய சீடர்கள் கதிர்களை கொய்தார்கள். கொய்து சாப்பிட்டபடினாலே, அதுவும் ஓய்வு நாள் இருந்தபடினாலே அங்கேயும் ஒரு வாதம் உண்டானது. அடுத்ததாக ஓய்வு நாளிலே சூம்பின கையுடைய ஒரு மனிதனை அவர் சுகமாக்கியபடினாலே அதுவும் ஓய்வு நாளிலே ஜெபாலயத்திலே நடந்த நிகழ்வு என்று பார்க்கிறோம். ஆகவே மீண்டும் அந்த இடத்திலே யூத தலைவர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இயேசுவையும் இயேசுடைய ஊழியங்களையும் எதிர்க்க ஆரம்பித்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்கிறது, அவரை கொலை செய்யும்படியாக அவர்கள் திட்டமிட்டு திட்டமிட ஆரம்பிக்கிறார்கள். ஆகவே இயேசு இதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார். அதாவது அவ்விடம் விட்டு விலகி போனார் என்றால் அந்த ஜெபாலயம், அந்த வளாகங்கள், அந்த அதாவது இந்த யூத மத தலைவர்களுடைய நேரடி கண்காணிப்பிலிருந்து சற்று விலகி சென்றார் என்று கூட நாம் சொல்ல முடியும். ஆனால் திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு எங்கு சென்றாரோ அங்கெல்லாம் இப்போது மக்கள் கூட்டம் திரளாக திரள ஆரம்பித்து விட்டது. அவர்கள் எல்லோரையும் அவர் சொஸ்தமாக்கி என்று மத்தேயு சொல்கிறார். இதே வசனத்தை நம்ம இதே காரிய காரியத்தை மார்க்கிலே படிக்கும்போது அவர் அநேகரை சொஸ்தமாக்கினார் என்று பார்க்கிறோம். அநேகரை சொஸ்தமாக்கி அப்படின்னாலே ஏராளமான நோயாளிகள் அவரிடம் வருகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே சில வேளை சிலர் கேட்கலாம், எல்லோரையும் சுகமாக்கினாரா அல்லது அநேகரை சுகமாக்கினாரா? எல்லோரையும் சுகமாக்கினார். அதாவது அவரிடம் விசுவாசத்தோடு அவரிடம் சுகம் பெறுவதற்காக அல்லது அவருடைய வார்த்தை கேட்பதற்காக அந்த நம்பிக்கையோடு வந்த மனிதர்களுக்கு அவர் சுகம் கொடுத்தார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அது காரணம் என்னென்னா, இவருக்கு எதிரானவர்கள் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் இவருடைய வார்த்தையை கேட்பதற்கு திரளான ஜனங்கள் வருகிறார்கள். அதே நேரம் இன்னொரு பக்கத்திலே இவருக்கு எதிரான சதி நடக்கிறது. ஆகவே இவர் அவர்களை விட்டு விலகி இன்னொரு இடத்தில் இருக்கிறார். ஆகவே தம்மை குறித்து அல்லது தாம் எங்கே இருக்கிறேன் என்பதை குறித்து பிரசித்தம் பண்ண வேண்டாம் என்று அவர்கிட்ட சொல்லார். யாருக்கு? இவரிடமிருந்து சுகம் பெற்றவர்களுக்கு. ஏனென்றால் இவர் தனக்கு எதிராக கொலை திட்டம் தீட்டுகளிலிருந்து எதிரே சற்று விலகி இருக்கிறபடினாலே இப்போது இயேசு இருக்கிற இடத்தை அவர்கள் உடனடியாக அறிய வேண்டாம் என்கிறதை கருதி இயேசு அதை சொன்னார் என்று நாம் அறியலாம். அடுத்ததோடு அதை அப்படி நிறுத்தாமல் இந்த நிகழ்ச்சியை மத்தேயு ஏசாயா தீர்க்கதரிசியோடு ஒப்பிடுகிறார்.
ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது நடந்தது அவர் உரைத்ததாவதுன்னு சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசியிலே உள்ள ஒரு வசனத்துடைய நிறைவேறுதலாக இந்த நிகழ்ச்சியை ஏசாயா பார்க்கிறார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு. இதோ, நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்மாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அவர் கூக்குரலிட மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்த மாட்டார், அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்த மட்டும் இலக்கரிப்பதுமில்லை, பதறுவதுமில்லை. அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும் என்று புறஜாதிகள் மத்தியிலே மேசியா செய்ய போகிற ஊழியத்தை குறித்து, அதில் புறஜாதிகள் மத்தியிலும் இயேசுடைய பணி இருக்கும், புறஜாதிகள் அவரின் நிமித்தம் அவருடைய வார்த்தை கேட்க வருவார்கள் என்பதை குறித்து ஒரு தீர்க்க தரிசனத்தை ஏசாயா இந்த பகுதியிலே சொல்லியிருக்கிறார். அவை மத்தேயு அதை கவனமாக பார்க்கிறார். அது முக்கியமான காரணம். இந்த இடத்துல அதை பார்க்க முடியாமல் இருந்தாலும் நாம் மார்க்கு சுவிசேஷத்தில் அதை பார்க்கிறோம். மார்க்கில் பாருங்கள், அவர் இந்த யூத தலைவர்கள் தன்னை கொல்லை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டுகிறார் என்பதை அறிந்து விலகிச் சென்று எங்கே ஊழியம் செய்கிறார் என்பதை எட்டாம் அதிகாரம் மார்க் மூன்று எட்டு சொல்லுது. கலிலேயாவிலும் யூதேயாவிலும் எருசலேமிலும் இதுமேயாவிலும் யோர்தானுக்கு அக்கறையிலிருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். எங்கேருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க? கலிலேயா பிராந்தியத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, யூதேயாவிலிருந்து யூதேயாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, எருசலேமிலிருந்தே வந்திருக்கிறாங்க. இதுமேயா அதுவும் ஒரு பிராந்தியம், அதிலிருந்து வந்திருக்காங்க. இந்த இதுமேயா என்பதை பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஏதோம் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த ஏதோமுக்கு புதிய ஏற்பாட்டில் உள்ள பெயர் தான் இது இதுமேயா என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். இதுமேயாவிலும் யோர்தானுக்கு அக்கறையிலிருந்து திரளான ஜனங்கள் வந்து, யோர்தானுக்கு அக்கறையில் என்று சொல்லும்போது நம் இஸ்ரேல் மேப்பை நமக்கு பார்த்தா தெரியும். இஸ்ரேல் மேப்பு இஸ்ரவேலுடைய மேற்கு பகுதியிலே, அதில் மேப்பை நமக்கு நேராக வச்சு பார்த்தா நம்முடைய இடது பக்கத்தில் மத்திய தரைக்கடல் இருக்கும், அடுத்த நிலப்பகுதி இஸ்ரவேல் இருக்கும், அடுத்து இங்கே யோர்தான் இருக்கும். இந்த யோர்தானுக்கு அக்கறை, அதாவது யோர்தானுடைய கிழக்கு கரையிலிருந்து கூட மக்கள் இங்கே ஆண்டவரிடம் சுகத்தை பெறுவதற்கும் அவருடைய வார்த்தையை கேட்பதற்கும் வந்திருக்கிறார்கள். ஆனால் அதோடு அல்லாமல், அதான் மார்க் மூன்று எட்டிலே அல்லாமலும் தீரு சீதோன் பட்டணங்களின் திசையிலிருந்து திரளான ஜனங்கள் அவர் செய்த அற்புதங்களை குறித்து கேள்விப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். தீரும் சீதோனும் பொதுவாக புற இனத்தவருடைய பட்டணம் என்று சொல்லப்படுகிறது. அல்லது நம்முடைய தமிழ் மொழிபெயர்ப்பிலே செல் இந்த இப்போ பழைய மொழிபெயர்ப்பிலே புறஜாதி என்று சொல்வார்கள். புறஜாதி என்பது இந்தியாவில் வழங்கப்படுகிற ஜாதி அமைப்பை கொண்டதல்ல. அந்த மொழிபெயர்ப்பு சற்று இன்னும் சீர்மை செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது. அது புறதேசம் என்பதுதான் என்னுடைய பொருள். ஆகவே புறஜாதி என்றால் புறதேசம் என்று பொருள். ஆகவே தீரு சீதோன் போன்ற பட்டணங்கள் புற இனத்தவர் அல்ல புறதேசத்தவருடைய பட்டணமாக இருந்தது. அங்கிருந்தும் மக்கள் இயேசுவிடம் வந்திருக்கிறார்கள். ஆகவே புற இனத்தவரும் இயேசுவிடம் வார்த்தையை வசனத்தை கேட்கவும் சுகம்புறம் வந்ததை பார்த்த மத்தேயு அதை எசாயா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனத்துடைய நிறைவேறுதலாக அவர் காண்கிறார். ஆகவே இவ்வண்ணமாக இயேசு கிறிஸ்துவிடம் புற இனத்தவரும் தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்துள்ளார்கள். தொடர்ந்து நாம் படிக்கும்போது அதான் சொல்றாரு, அந்த வசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசன வசனத்தை இங்கே ஏசாயா ஏசாயா தீர்க்கதரிசன வசனத்தை மத்தேயு இங்கே மேற்கோள் காட்டுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்ட நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அவன் உரைத்ததாவது, இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாக இருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவி அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். இந்த வசனத்தை எசாயா புஸ்தகத்திலே படிக்கும்போது அறிஞர்களுக்குள்ளாக பல்வேறு கருத்து உண்டு. சிலர் என் தாசன் என்று சொல்வது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும் என்று சொல்லுவாங்க. சிலர் தாவீதை அது குறிக்கிறது என்று சொல்வார்கள். சிலர் அந்த தீர்க்கதரிசியைத்தான் அது குறிக்கிறது என்று சொல்வார்கள். இப்படி பல்வேறு கருத்துகள் உண்டு. அது மேசியாவை குறிக்கிறதுங்கிற கருத்தும் உண்டு. ஆனால் மத்தே மத்தேயு ஏசாயா நாற்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனம் மேசியாவை குறித்து தான் என்று உணர்ந்தபடியினாலே இங்கே மேசியாவுடைய ஊழியத்தோடும் வாழ்க்கையோடும் அதை தொடர்புபடுத்தி அந்த ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்று முதல் சொல்லப்பட்டுள்ள வசனங்கள் இங்கே நிறைவேறுகிறாக சொல்கிறார். ஆகவே நாமும் மத்தேயு நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலே சொல்லப்படுகிற அந்த தாசனுங்கிற வார்த்தை கிறிஸ்துவை குறிக்கிறது என்றுதான் ஏற்றுக்கொள்வது நல்லதாக இருக்கிறது. ஏனென்றால் இயேசோடு இருந்த மத்தேயு சொல்கிறார் என்றால் இயேசு அதை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் அதை உணர்த்தி இருக்க வேண்டும். ஆகவே வேறு கருத்துக்களை விட இங்கே நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன் என்பது மேசியாவைத்தான் குறிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. மேசியாவைத்தான் அது குறிக்கிறது. என்னுடைய அது மட்டுமல்ல, என் ஆத்மாவுக்கு பிரியமாக இருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். அப்போது மேசியாவுடைய பணி யூதர்களுக்கு மட்டும் என்கிறதான ஒரு கருத்து இருந்தது. யாரிடம்? பல யூத மத தலைவரிடம் இருந்தது. ஆனால் இங்கே ஏசாயா சொன்னதின் அடிப்படையிலே பார்க்கும்போது, அதாவது ஏசாயா சொன்னது அடிப்படையில் பார்க்கும்போது, ஏசாயா நாற்பத்தி ரெண்டிலே மட்டுமல்ல, ஏசாயா புஸ்தகத்துடைய அநேக பகுதிகளிலே மேசியாவுடைய பணி, மேசியாவுடைய ராஜ்யம் எப்படி இருக்கும், மேசியாவுடைய ஊழியம் எப்படி இருக்கும் என்று பல்வேறு தகவல்கள் உள்ளன. ஆகவே அதில் ஒரு தகவல் தான், அதில் தான் இந்த வசனம் நிறைவேறுகிறதாக மத்தேயு காண்கிறார். அது மட்டுமல்ல, பத்தொன்பதாம் வசனத்தில் அவர் வாக்குவாதம் செய்ய மாட்டார் என்று சொல்லும்போது மேசியாவுடைய பணி எவ்வளவு கலாட்டா, நம்ம இன்றைக்குள்ள மாடர்ன் வார்த்தையில் சொன்னதால் கலாட்டா இல்லாமல் இருக்கும். அது மட்டுமல்ல, கூக்குரலிட மாட்டார், அவருடைய சத்தத்தை வீ ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. இதை சில அறிஞர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, பல கள்ள தீர்க்கதரிசிகள் பல வேளைகளிலே தெருவோரம் நின்று சத்தமிட்டு தங்களுடைய கள்ள தீர்க்க தரிசனத்தை சொல்வார்கள். அப்படி சொல்வதனால் அவர்களுக்கு பிழைப்பு உண்டு. ஆனால் மேசியாவுடைய பணி அப்படி தெரு தெருவாக தன்னை முன் முன்னிலைப்படுத்து முன்னிலைப்படுத்துகிற நோக்கத்தில் அது இருக்காது. மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் அவர் பணி செய்வாரே தவிர தன்னுடைய சுயத்திற்காக, சுய லாபத்திற்காக அல்லது மனிதர்களை ஏமாற்றுகிற நோக்கத்திலே போலி தீர்க்கதரிசிகளை போல அவர் செய்ய மாட்டார் போ என்கிறதான் அதன் பொருள். கூக்குரல் இடுவதல்ல மேசியாவுடைய பணி. இன்றைக்கி கூட கிறிஸ்தவர்கள் இதை குறித்து சற்று சிந்திக்கணும். ஏன்னா இன்றைக்கு சபை ஆராதனைகள் என்று சொல்லும்போது கூக்குரல் விடுவதுதான், கூச்சல் இடுவதுதான், கத்துவதுதான் கர்த்தருக்குரிய ஆராதனை என்று புரிந்து கொள்ளுதல் இருக்கிறது இன்றைக்கு. ஆனால் மேசி அப்படி செய்ய மாட்டார். மேசி அமைதியானவர், அமைதியை விரும்புகிறவர், அவருடைய பணி அமைதியானது என்பதை பார்க்கிறோம்.
அடுத்த இருபது வசனத்தில் அவர் மத்தேயு பன்னெண்டில் இருபதில் அவருடைய அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரைக்கும் தெரிந்த நாணலை முறியா நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற துதியை அணையாமலும் அணைக்காமலும் இருப்பார். அதாவது சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி யூத ரபிமார் தங்களுடைய போதனைகளால் அடக்கி ஒடுக்கினார்களோ அப்படி அவர் செய்ய மாட்டார். அதுபோல புறஜாதி மக்களுக்கு அல்லது புறதேச மக்களுக்கு மீட்பு இல்லை என்று சொன்னார்களோ அப்படி அவர் செய்ய மாட்டார். ஏன்னா அப்படி செய்திருந்தால் சீதோன் தீருவிலிருந்து வந்த மக்களை அவர் விரட்டியிருப்பார். அவர்களையும் சேர்த்து கொள்கிறார், அவர்களுக்கு நன்மை செய்கிறார். அவருடைய போதனையும் மட்டுமல்ல, அவர்களுக்கு சரீரப்பிரகாரமான சுகத்தையும் கொடுத்திருக்கின்றார். அதை தான் இந்த வசன பகுதி காட்டுகிறது. இவ்வண்ணமாக மேசியாவுடைய பணி இஸ்ரேல் மக்களுக்கும் புற இனத்தவருக்கும் சென்று சேர்வதை மத்தேயு இங்கே எசாயா தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலாக காட்டுகிறார். அதனால தான் இருபத்தொன்னாம் வசனத்தில் அது கன்க்ளூஷனாக அவர் சொல்கிறாரு, அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்பதே. இவ்வண்ணமாக புறஜாதியாரும் ஒருவேளை யூத மக்கள் இன்னும் அவரை நம்பாமல் இருந்தாலும் புற இனத்தவர் அவரிடம் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்கிற ஒரு ஒரு தகவலை, ஒரு குறுந்தகவலை, அதுவும் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல் என்கிற தகவலை மத்தேயு நமக்கு சொல்கிறார். இந்த வசன பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய தலைமைத்துவ பாடம் என்னவென்றால், ஒரு தலைவன் இயலாமை உள்ள ம மனிதரிடம் கூட பக்குவமாக நடந்து அவர்கள் பிரகாசித்து கனி கொடுக்கும்படி அவர்களை தூண்டிவிட வேண்டும் அல்லது உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களை புறக்கணித்து விடக்கூடாது என்பதை ஒரு தலைவன் அறிந்திருக்க வேண்டும். இவனாமாக இந்த வசன பகுதியிலே மேசியாவுடைய பணி தீர்க்க தரிசனம் உரைத்தபடி நிறைவேறுகிறதாக மத்தேயு மற்றும் மார்க்கு காட்டுகிறார்கள்.
ஆஹ் நீங்க சொன்னீங்க இந்த ஏசாயால வந்து அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை அறிவிப்பார் அப்படிங்கிற தீர்க்க தரிசனம் வந்து இயேசுடைய காலத்துல நிறைவேறினது அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம்
ஆஹ் அப்ப என்னுடைய கேள்வி என்ன, சமாரியா ஸ்திரீ இப்படி எல்லாம் அவங்க அவரை சந்திச்சிருக்காரு. அப்ப அவங்களுக்கு வந்து ராஜ்யத்தை பற்றிய சுவிசேஷத்தை அவர் அப்பவே சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்றீங்களா பிரதர்?
ஆமாம், அவருடைய முதல் பிரசங்கமே மனம் திரும்புங்கள் பரலோராஜ்யம் சமீபமாக இருக்கிறது தானே.
ஜாதிகளுக்கும் அதை சொல்லியிருப்பாரு அவங்களுக்கும். நான் நினைச்சேன் யூதர்களுக்கு மட்டும்தான் இந்த சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா அஹ், புறஜாதிகளுக்கும் அதே சுவிசேஷம் அப்படியே சொல்லப்பட்டது இல்லையா?
அதாவது நல்ல கேள்வி. மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று அவர் யூதர்கள் மத்தியில் தான் சொன்னார். மேசியா வந்து ஒரு அருமையான ராஜ்யத்தை அமைப்பாருங்கிற நம்பிக்கை சமாரியர்களிடம் உண்டு. ஆனால் புறஜாதிகளுக்கு அது எந்த அளவுக்கு தெரியும் என்று நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே புறஜாதிகள் வந்தது, சீதோன் தீருவிலிருந்து வந்தது, அடிப்படையிலே இவரிடமிருந்து செய்தியை கேட்பதற்கென்று நாம் சொல்ல முடியாது. நிச்சயமாக சரீர பிரகாரமான சுகத்தை பெறுவதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்க வேண்டும். அப்படி வந்தபோது இவருடைய செய்தியை கேட்டு மேசியாவை குறித்தும் மேசியாவுடைய ஆட்சியை குறித்தும் சில தகவல்களை அவர்கள் அறிந்திருக்கலாம், ஓரளவு புரிந்திருக்கலாம். ஆனால் இயேசுடைய முதல் வருகைன்ற அவருடைய பணி அடிப்படையிலே மையம் கொண்டிருந்தது இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும்தான். அதனால்தான் ஒரு இடத்திலே தன்னுடைய சீடர்களை ரெண்டு ரெண்டாக அனுப்பும்போது நீங்கள் இஸ்ரவேல் பட்டணங்களை தவிர வேறு எங்கேயும் போக வேண்டாம் என்றே சொல்லுவார். ஆகவே அவருடைய பணியுடைய பிரதான நோக்கம் இஸ்ரவேல் மக்களை முதலாவது மேசியாவுடைய ராஜ்யத்தில் கொண்டு வருவது. அப்படி கொண்டு வந்த பின்பு அந்த ஆசீர்வாதம் புற இனத்தவருக்கும் கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம், பழைய ஏற்பாடிலும் புதிய ஏற்பாடிலும். அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசியும் சொல்கிறார். இப்போ என்ன நடக்கிறது என்றால், அவர் ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே ராஜாவை குறித்த செய்தி பரவுகினபடியினாலே ராஜாவிடமிருந்து சில நன்மைகளை பெறுவதற்கு புற இனத்தோர் வருகிறார்கள். அதை மத்தேயு இங்கே குறிப்பிடுகிறார். அவ்வளவுதான். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தெளிவடைச்சதா இல்லை துணை கேள்விகள் ஒன்றாலும் கேட்டுருங்க.
ஆஹ் இல்ல இல்ல பிரதர், அதுதான் நான் கேட்டேன். அதாவது அவ- நான் எப்படி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்னா, சீஷர்களுடைய அந்த காலகட்டங்கள்ல தான் அது வந்து உலகம் மு- முழுவதுமா அந்த சுவிசேஷம் பரவிச்சது. ஆனா இயேசுடைய காலத்துல அது வந்து ஒன்லி ஃபார் the இஸ்ரேலைட்ஸுக்கு தான் அது வந்து இது கன்சீல்டா இருந்தது அப்படின்னு நான் நினைச்சேன். அப்ப அது அதுல ஒரு அஹ் நீங்க சொல்ல வர்றது அஹ், ஒரு பார்ட் வந்து புறஜாதிகளுக்கு போச்சுது. ஆனா அந்த ஃபுல் ஃபுல் ஃபிளெட்ஜ்டு காஸ்பல் வந்து டியூரிங் the period of அந்த சீஷர்கள் தான் அதை கொண்டு போயிருப்பாங்க இல்லையா?
நிச்சயமா அதுதான் இப்போ போயிட்டே இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் அமைக்கப்படும் போது தான் அந்த தீர்க்க தரிசனத்தை முழுமையை நாம் அனுபவிக்க முடியும். நாம் மட்டுமல்ல, அந்த ராஜ்யத்தில் வாழ்கிற அனைத்து மக்களும் அனுபவிக்க முடியும்.
சரி, இந்த இதுல நீங்க ஆண்டவர் அற்புதங்களை சொ- செய்கிறாரு. பிசாசுகள் தம்மை பற்றி பிரசித்தப்படாதபடிக்கு திட்டமாய் கட்டளையிட்டார்னு இருக்குது இல்லையா?
ம்
ஸோ பிசாசையும் பிசா.
பிசாசும் தேவனை அறிந்து அதுக்கு பிரசித்த செய்கிறது இல்லையா?
ஆமாம், பிசாசு ஒரு சில இடங்களிலே இவர் தேவனுடைய குமாரன் அறிக்கையிட்டிருக்கல,
ஆமா.
அந்த விதமான அறிக்கையை அவைகள் மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டாம் என்று அவர் கட்டளையிடுகிறார். காரணம் என்னவென்றால், சாத்தான் இவரை மேசியா என்று சொல்லி மக்கள் இவரை நம்ப வேண்டிய தேவையில்லை. அதுதான் அதனுடைய அடிப்படை. புரியுதுல்ல? ஏன்னா அது நாளைக்கு தவறான ஒரு புரிந்துள்ள வரும். ஏனென்றால் பிசாசு பொய்யும் பொய்க்கு பிதானவனாக இருக்கிறான். ஆகவே அவனிடமிருந்து ஒரு சாட்சி வந்து மக்கள் என்னை நம்ப வேண்டிய தேவையில்லை, என்னுடைய வார்த்தையை என்னுடைய செயலை பார்த்து மக்கள் என்னை நம்பினால் போதும் என்பதுதான் இயேசுடைய நிலைப்பாடு. ஸோ அந்த நிலைப்பாட்டுக்கு இந்த பிசாசுடைய அசுத்தாவிகளுடைய செயல் செயல் தடையாக இருக்கிறபடினாலே இயேசு அதை சொன்னார். அதே போல் ம மனிதர்களிடமும் அவர் சொன்னார், நீங்கள் இதை எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னார். அது காரணம் அவரை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் தீட்டப்பட்டு கொண்டு இருக்கிறபடினாலே அதுவும் இப்போது அவர் தடை செய்தார். அவ்வளோதான். அது என்னென்னா, இப்போ அவர் கொஞ்சம் ஏற்கனவே நாம் பார்த்தோம், முதல் ஆண்டு ஊழியம் முடிந்து விட்டது, அவர் எதிர்ப்பும் ஆரம்பிக்கிறது. ஆகவே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தலைமறைவு ஊழியத்தை செய்ய திட்டமிடுகிறாருன்னு நம்ம சொல்லலாம் இப்போ. ஏன்னா அடுத்து சில பகுதி பகுதிகள் வரும்போது அவர் முழுவதுமாகவே சில ஆண்டுகள் தலைமுறை சில மாதங்கள் தலைமறை ஊழியத்தை புறஜாதிகள் பட்டணங்களிலே செய்தார். ஆகவே அதற்கு ஒரு ஆரம்ப கட்டமாக இது இருக்கிறது.
பிரதர், இந்த வசனத்துக்கு அதாவது நெறிந்த நாளை நா- நாணலை முடியாமலும் ஆஹ் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருக்கிறார்னு சொல்லி அந்த வசனம் இருக்குல்ல, அது வந்து இந்த ஜென்டைல்ஸ் தான், ஜென்டைல்ஸை குறிக்குது, அப்படிதானே?
சொல்லுங்க சிஸ்டர். ஆமாம், அது ஜென் அந்த வசன பகுதி ஜென்ரல், அதாவது ஏசாயாவிலும் மத்தேயு அதை கோட் பண்ணும்போதும் புறஜாதிகள் மத்தியிலே அவர் செய்கிற ஊழியத்தை தொடர்புபடுத்தி அவர் பேசுகிறார்.
புறஜாதியாருடைய ரட்சிப்பை.
ஆனால் அதே நேரத்தில் நம்ம இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். யூதருடைய சமுதாயத்திலே யூத மத தலைவர்கள் குறிப்பாக நோயினால் அகப்பட்டவர்களை சபிக்கப்பட்டவர்களாகவும் பாவிகளாகவும் கருதினார்கள். ஆகவே அந்த வித சூழலிலே இவர்களெல்லாம் நெருக்கப்பட்ட மக்களாகத்தான் இருந்தார்கள். நெறிந்த நாணலை போல தான் இருந்தார்கள். மங்கி எரிகிற மங்கி எரிகிற விளக்காக இருந்தார்கள். ஆகவே கிறிஸ்துடைய பணி புறஜாதிகளாக இருந்தாலும் சரி, சமுதாயத்திலே பாவிகளாக ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை அவர் தூண்டி விடுகின்றார். அவர்களை ஒதுக்கவில்லை என்பதைத்தான் அந்த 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 அது ஒரு பழமொழி போல உள்ள வார்த்தை அது சொல்கிறது. சுருக்கமாக சொன்னால், மெஸ்ஸியாவுடைய ministry it motivates the people என்பதுதான் அந்த அந்த வசன பகுதியுடைய கருத்து.